வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்சித்திரக்கூடம் கோவிந்தராஜ பெருமாள் கோவில் திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலின் ஒரு பகுதியாக அமைந்துள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோவில் 40வது திவ்ய தேசமாக போற்றப்பட்டு உள்ளது. ஹரியும் சிவனும் ஒரே தலத்தில் அருள்பாலிக்கும் அரிதான சில கோவில்களில் இதுவும் ஒன்று. குலசேகராழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடைபெற்ற நடனப் போட்டிக்கு தீர்ப்பு சொல்லும் சபையில் திருமால் இருந்தபோது அவருக்கு மரியாதை தரும் விதமாக இத்தலத்தில் பிரம்மதேவர் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பஞ்சபூத தலங்களுள் ஆகாயத்தலமாக இங்கு திருமால் ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது தனி சிறப்பு. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலின் ஒரு பகுதியாக அமைந்துள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்களில் 40வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒரே தலத்தில் அருள்பாலிக்கும் அரிதான சில கோவில்களில் இதுவும் ஒன்று. நடராஜர், கோவிந்தராஜர், பிரம்மதேவர் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். பிரம்மதேவர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். பஞ்சபூத தலங்களுள் ஆகாயத்தலமாக இங்கு திருமால் ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது தனி சிறப்பு. மூலவர் கோவிந்தராஜர், பார்த்தசாரதி சக்கரவர்த்தி திருமகன், உற்சவர் தேவாதி தேவன், தாயார் புண்டரீகவல்லி. தீர்த்தம் 12 தீர்த்தங்கள். கோலம் சயன திருக்கோலம். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் நடனப் போட்டி ஒன்று நடைபெற்றது. இருவரின் யார் சிறந்த நாட்டியம் ஆடுபவர் என தீர்ப்பு வழங்க நடுவர்களாக விநாயகரும் முருகனும் இருந்தனர். நடனத்தின் முடிவில் பார்வதிக்கு சாதகமாக பிள்ளைகள் இருவரும் தீர்ப்பளித்தனர். இதை ஏற்றுக்கொள்ளாத சிவபெருமான் பிரம்மதேவரை நடுவராக இருக்க வைத்து நடனப் போட்டி நடந்தது.
இந்த போட்டி நடந்த இடமே திருவாலங்காடு. பிரம்மனால் திருப்திகரமாக தீர்ப்பளிக்க முடியாததால் திருமாலை நடுவராக இருக்கும்படி அழைத்தார் சிவபெருமான். ஒருவரை ஒருவர் மிஞ்சும் அளவிற்கு கடும் போட்டி தில்லைவனத்தில் நடந்தது. அப்போது சிவபெருமான் உருத்திர தாண்டவம் ஆடி தனது காலினால் காதில் இருக்கும் குண்டலத்தை கழற்றி மீண்டும் காலினால் அதை காதில் அணிவித்தார். ஆனால் பார்வதியால் இதை செய்ய முடியவில்லை. இதனால் அவர் தோல்வியை ஒப்புக்கொண்டார். இருந்தாலும் தனது தோல்வியை தாங்க முடியாமல் தில்லை காளியாக உக்கிர வடிவம் கொண்டாள். நடனப் போட்டி நடந்த இந்த தலம் சித்திர சபையாக அமைய உள்ளதால் திருமாலை இங்கு எழுந்தருளும்படி கேட்டுக்கொண்டார் சிவபெருமான். இதனை ஏற்ற திருமால் பள்ளி கொண்ட கோலத்தில் இத்தலத்தில் கோவில் கொண்டார். குலசேகர ஆழ்வார் தான் இந்த தலத்தை தில்லை சித்திரக்கூடம் என தனது பாசுரங்களில் குறிப்பிட்டார். இந்த கோவிலுக்கும் திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோவிலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சைவ மதமே பிரதானமாக விளங்க வேண்டும் என எண்ணிய இரண்டாம் குலோத்துங்க சோழன் இந்த தலத்தில் இருந்து பெருமாள் சிலையை அகற்ற உத்தரவிட்டான். அதன் பிறகு 16ஆம் நூற்றாண்டில் கிருஷ்ணப்ப நாயக்கர் தான் தற்போதுள்ள கோவிந்தராஜர் விக்கிரகத்தை மீண்டும் இக்கோவிலில் பிரதிஷ்டை செய்தார். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள் அமைந்த திவ்ய தேசமாக திருநீலத்திங்கள் துண்ட பெருமாள் கோவிலும் இக்கோவிலும் மட்டுமே சிவன் கோவிலுக்குள் அமைந்த திவ்ய தேசங்களாகும். இதனால் கோவில்களும் அரிதான திவ்ய தேசங்களாக கருதப்படுகின்றன. சித்திர சபையில் நடராஜர் சன்னதி அருகே கோவிந்தராஜ பெருமாள் கொடி மரத்துடன் தனி கோவிலில் அருள்பாலிக்கிறார். பெருமாள் சன்னதிக்கு முன் மண்டபத்தில் இருந்து பார்த்தால் நடராஜர், கோவிந்தராஜர், அவரது நாபிக் கமலத்தில் இருக்கும் பிரம்ம தேவர் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். பிரம்மா நின்ற கோலத்திலும் பஞ்சபூத தலங்களுள் இது ஆகாயத்தலம் என்பதால் இங்கு திருமால் ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது தனி சிறப்பு.
இத்தலத்தில் தாயார் புண்டரீகவல்லி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். பெருமாளுக்கு நடைபெறுவதைப் போல் தாயாருக்கும் அனைத்து பூஜைகளும் செய்யப்படுகின்றன. தினமும் நாதஸ்வரம், தவில் இசையுடன் வேதங்கள் ஓதி நடை அடைக்கும் வழக்கம் இக்கோவிலில் உள்ளது. இக்கோவிலில் சீதை, ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் தனி சன்னதியிலும் புண்டரீகவல்லி தாயார் தனி சன்னதியிலும் அருள்பாலிக்கின்றனர். பிரம்மதேவர் திருமாலின் நாபிக்கமலத்தில் அமர்ந்தபடி இல்லாமல் நின்றபடி காட்சி தருகிறார். சித்திரை மாதத்தில் 10 நாட்கள் சித்திரை திருவிழா மற்றும் கஜேந்திர மோட்ச விழா நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வேண்டிய அனைத்திலும் வெற்றி பெற, நீதி தவறாமல் இருக்க இத்தலத்தில் வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். கவேரன் என்னும் கலிங்க நாட்டு அரசனுக்கு லோபமுத்திரை எனும் மகள் இருந்தாள். லோபமுத்திரையை திருமணம் செய்து கொண்ட அகத்தியர் அவளை காவேரி நதியாக மாற்றினார். அந்நதியில் தினமும் நீராடிய கவரேனும் அவன் மனைவியும் தங்கள் மகளிடம் முக்தி அடைய வழி கேட்டனர். அவர்கள் முன் தோன்றிய காவேரி, தில்லை நகர் சென்று பெருமாளை குறித்து தவம் செய்து வந்தால் அவர் தரிசித்தால் முக்தி கிடைக்கும் என்றாள். அதன்படி கவேரனும் அவன் மனைவியும் இத்தலத்திற்கு வந்து தவம் இருந்தனர். அவர்களுக்கு மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவியுடன் பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தந்து மோட்சம் கொடுத்தார். மகாவிஷ்ணுவின் நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மா 4 முகங்களுடன் அமர்ந்த கோலத்தில் தான் இருப்பார். ஆனால் இங்கு வித்தியாசமாக நின்ற கோலத்தில் இருக்கிறார். தன்னை படைத்த மகாவிஷ்ணு நடனப் போட்டிக்கு தீர்ப்பு சொல்வதற்காக சபையில் இருந்தபோது அவருக்கு மரியாதை கொடுப்பதற்காக பிரம்மா நின்றபடியே இருந்தாராம். இதை உணர்த்தும் விதமாக இங்கு பிரம்மா நின்ற கோலத்தில் இருக்கிறார் என்கின்றனர்.
பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாக இங்கு மகாவிஷ்ணு ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது தனி சிறப்பம்சமாகும். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளை மெத்தையாக இருந்து தாங்குபவர் ஆதிசேஷன். ஒரு சமயம் அவர் சிவனது திருவிளையாடல்களையும் அவரது தாண்டவங்களையும் கேட்டு தாண்டவ தரிசனம் செய்ய ஆர்வம் கொண்டார். எனவே மகாவிஷ்ணு அவரை சிவனிடம் திருநடனம் காண அனுப்பி வைத்தார். பூலோகத்தில் வியாக்கிரபாரத மகர்ஷியுடன் நட்பு கொண்ட அவர் இத்தலத்தில் நடராஜரின் திருநடன கோலத்தை தரிசித்தார். பின் கோவிந்தராஜரை வணங்கி மோட்சம் பெற்று மீண்டும் பாற்கடல் திரும்பினாராம். இவர் பிரகாரத்தில் சுவாமியின் பாதத்திற்கு நேரே அவரை வணங்கிய கோலத்தில் தனி சன்னதியில் இருக்கிறார். இவரிடம் வேண்டிக் கொண்டால் சிவன், விஷ்ணு இவரது அருள் கிடைக்கவும் உதவி செய்வார். அசுரகுலத்தை சேர்ந்த தில்லி என்பவள் பெருமாளிடம் தான் மரங்கள் நிறைந்த வனமாக இருக்க விரும்புவதாகவும் அவ்விடத்தில் சுவாமி எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். விஷ்ணுவும் அருள் புரிய அவளே சிதம்பரத்தில் தில்லை மரங்களாக வளர்ந்து நிற்க விஷ்ணு இத்தலத்தில் பள்ளி கொண்டார். தலமும் தில்லை நகர் எனப்பட்டது. தாயார் புண்டரீகவல்லி தனி சன்னதியில் இருக்கிறார்கள். பிரகாரத்தில் சுவாமியின் பாதத்திற்கு நேரே அவரது திருவடிகள் இருக்கிறது. இதனை வணங்குபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கஜேந்திரவரதரை தூக்கிய கோலத்தில் கருடாழ்வார், நரசிம்மர், வேணுகோபாலர், பதஞ்சலி மகரிஷி, ஆண்டாள், ஆஞ்சநேயர் ஆகியோரும் இருக்கின்றனர்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.